நம்ம எல்லாரும் நிஜமாவே ஜீனியஸ் தானா? நமக்கும் அறிவு இருக்கா? எப்படி தான் கண்டுபிடிக்கிறது? நான் சொல்கிற சில சயின்ஸை வச்சு கண்டுபிடிக்கலாம். Five signs of genius. ஆனால் அதையெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் சொல்ல போகிற சயின்ஸ் மட்டுமே வச்சு ஒருத்தங்களை ஜீனியஸ் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஏன் அப்படின்னா இந்த சயின்ஸ்க்கு பின்னாடி ஸ்ட்ராங்கான வேலிடான ரீசன் இருக்கணும் கண்டிப்பாக. அண்ட் நான் சொல்லக்கூடிய இந்த ரீசன்ஸோட உங்கள் சயின்ஸ் ஒத்து போகுது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க நீங்களும் ஜீனியஸ் அப்படின்னு. ஜீனியஸ்னால் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் வர்றதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் பிறந்ததுலேருந்து உங்கள் கூடயே இருக்கக்கூடிய ஒரு குவாலிட்டி. ஸோ ஜீனியஸாக இருக்கிறவங்களுக்கு ஏதாவது தேவைன்னா அதை அடையிறதுக்கான பவரை அந்த சயின்ஸே அவங்களுக்கு கொடுக்குமா. அந்த ஜீனியஸ்க்கான சயின்ஸ் உங்களுக்குள்ளேயும் இருந்து உங்களுக்கே தெரியாமல் கூட சில சயின்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கலாம். அது என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. Number one, laziness. உலகத்திலேயே டாப் டென் பணக்காரர்களில் ஒருவரான பில்கேட்ஸ் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? நான் என்னோட கம்பெனியில் இருக்கக்கூடிய ரொம்பவே கஷ்டமான ஒர்க்கை ஒரு லேசியான பர்சன் கிட்ட தான் ஒப்படைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்காக அவர் சொன்ன ரீசன் என்ன தெரியுமா? ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணுற பர்சன் அந்த ஒர்க்கை ரொம்பவே கஷ்டப்பட்டு செஞ்சு முடிச்சிருவாரு. ஆனால் அதுவே நான் லேசி பர்சனுக்கு அந்த ஒர்க்கை கொடுக்குறேன் அப்படிங்கிற பட்சத்தில் ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும், இன்னுமே சிம்பிளாக ஏதாச்சும் வழி இருக்கா பார்த்தா அதை முடிக்கலாமேன்னு சொல்லிட்டு ஈஸியாக முடிப்பாராம். இதுக்கான டைமும் சேவ் ஆகுமா. ஸோ உங்களுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறது விருப்பம் இல்லாமல் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறது தான் விருப்பம் அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க நீங்களும் ஒரு ஜீனியஸ் அப்படின்னு. Number two, I'm not a genius. A P J Abdul Kalam ஐயாவோட கவிதையை கண்டிப்பாக நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம். அதில் ஒரு கவிதை தான், ஒரு முட்டாள் தான் ஒரு முட்டாள் என உணரும் போது புத்திசாலி ஆகிறான், ஒரு புத்திசாலி தான் ஒரு புத்திசாலி என பெருமை கொள்ளும் போது முட்டாள் ஆகிறான் அப்படின்னு. இதுதான் பிறவி ஜீனியஸ்க்கான நம்பர் ஒன் சைன் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு ஜீனியஸ் தான் எப்பவுமே ஒரு ஜீனியஸ் அப்படிங்கிறத ஒத்துக்கவே மாட்டான். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் எக்ஸாமில் நிறைய மார்க் ஸ்கோர் பண்ணிட்டீங்க, இல்லை ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸில் வின் பண்ணிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அதை பாராட்டிட்டு யாராவது ஒருத்தர் உங்ககிட்ட வந்து உங்களை பாராட்டி புகழும் போது உங்களுக்கு அந்த புகழ்ச்சி பிடிச்சிருந்தும் கூட அந்த புகழ்ச்சியை நீங்கள் அவாய்ட் பண்ணுவீங்க. ஸோ அப்படி அவாய்ட் பண்ணுறீங்க அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க நீங்களும் ஒரு ஜீனியஸ் தான் அப்படின்னு. இப்படி அவங்க புகழ்ச்சியை அவாய்ட் பண்ணுறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, என்னதான் பெருசாக அச்சீவ் பண்ணாலும் கூட இதெல்லாம் பெரிய அச்சீவ்மெண்ட்டே கிடையாது அப்படின்னு அவங்க மனசுக்குள்ளே தோணிக்கிட்டே இருக்குமா. இந்த மனநிலை தான் அவங்கள மேலும் மேலும் அச்சீவ் பண்ணுறதுக்கு உந்தி தள்ளும், உதவி பண்ணுமா. இந்த மனசு உங்கள்கிட்டயும் இருந்தால் நீங்களும் ஒரு ஜீனியஸ் தான். Number three, disorganised. ஒரு தடவை ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் கிட்ட ஒருத்தர் கேட்குறாரு, ஏன் உங்களோட ஒர்க்கிங் டெஸ்க்கை இப்படி ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணாமல் கண்டமேனிக்கு வச்சிருக்கீங்க, ஒர்க்கிங் டெஸ்க்கை இப்படி டிஸ்ஆர்கனைஸ்டாக இருந்தால் கண்டிப்பாக உங்கள் மைண்டும் இம்ப்ராப்பராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை கேட்ட ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? சிரிச்சுக்கிட்டே ஒரு தக் ரிப்ளை கொடுத்துருக்காரு. நீங்கள் சொல்கிற உங்கள் லாஜிக் படி பார்த்தா இப்போ யாரோட டெஸ்க் காலியாக இருக்கோ அவங்களோட மைண்டும் அதே மாதிரி காலியாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது ஒர்க் பண்ணுற டெஸ்க்காக இருந்தாலும் சரி, படிக்கிற டேபிளாக இருந்தாலும் சரி, ஜீனியஸாக இருக்கிறவங்க அதை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இதுக்கு பின்னாடி ஒரு ரீசன் இருக்குது. ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் ரொம்பவே யோசிக்கிற பர்சன். ஸோ அவர் யோசனைக்கு வர்றதை அப்பப்போ எழுதிக்கிட்டே இருப்பார். ஸோ அங்கங்கே அதை வச்சுடுவார். ஸோ ஒவ்வொரு வாட்டியும் டெஸ்க்கை அரேஞ்ச் பண்ணி கலைச்சி எடுத்து வச்சு மறுபடியும் இது வந்து டைம் வேஸ்ட்டு தான். ஸோ அவரால் யோசிச்சு அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணவே முடியாது. அதனால டைம் சேவ் பண்ணுறதுக்காக அப்படியே போட்டுடுறாரு. ஸோ நீங்கள் டிஸ்ஆர்கனைஸ்டாக இந்த மாதிரி ரீசனுக்கு பின்னாடி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க நீங்களும் ஒரு ஜீனியஸ் தான் அப்படின்னு.
நம்பர் ஃபோர், கிறுக்குதல். நிறைய ஆழமாக சிந்திக்கக்கூடியவங்களுக்கு ஹேண்ட் ரைட்டிங் அவ்வளோ ஒன்றும் நல்லா இருக்காதான். அதுக்குன்னு ஹேண்ட் ரைட்டிங் சரியில்லாத எல்லாருமே ஜீனியஸ் அப்படின்னு சொல்லிட முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு உங்களோட ஹேண்ட் ரைட்டிங் ஏதோ பார்க்க சுமாராக தான் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்கள் மனசுக்குள்ளே ஹேண்ட் ரைட்டிங்கெல்லாம் யார் இப்போ முக்கியத்துவம் கொடுப்பா, படிக்கிறதுக்கு புரிஞ்சால் போதும்னு தோணுச்சுன்னா நீங்கள் ஒரு பிறவி ஜீனியஸ். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா பார்க்க கையெழுத்து அழகாக இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க எக்ஸாமுக்காக. பட் பாருங்க, அவங்களோட எக்ஸாம் ரிசல்ட் கம்மியாக தான் வந்திருக்கும். அதுவே ஜீனியஸாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கையெழுத்துக்கெல்லாம் அதிகமாக ப்ராக்டிஸ் பண்ணாமல் எக்ஸாமுக்காக அதிகமாக படித்து அதிக மார்க் ஸ்கோர் பண்ணுவாங்க. அதாவது ஜீனியஸ் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வெட்டி விஷயத்துக்கெல்லாம் டைம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. அதுதான். ஸோ இப்படி நீங்கள் பண்ணால் நீங்களும் ஒரு ஜீனியஸ் தான். நம்பர் ஃபைவ், நைட் அவுல்ஸ். பொதுவாக எல்லா மக்களுமே இதை சொல்கிறது தாங்க. காலையில் எழுந்து படி, காலையில் எழுந்து எக்ஸசைஸ் பண்ணு, காலையில் எழுந்து ஜாகிங் போ அப்படின்னு. ஒரு நார்மலாக இருக்க பர்சன் கிட்ட போயிட்டு ஏர்லி மார்னிங் வந்து இதை நீ பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஏர்லி மார்னிங் அந்த பர்சனுக்கு செட் ஆயிரும். ஆனால் ஜீனியஸ்க்கு நைட் டைம் மட்டும்தான் உகந்த டைம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒர்க்காக இருந்தாலும் சரி, படிக்கிறதா இருந்தாலும் சரி, ஜீனியஸ் கண்டிப்பாக ஃபோக்கஸ்டாக இருக்கிற டைம் நைட் டைம் தானா. ஸோ நைட்டில் ஜீனியஸ்க்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ மெமரி பவர் இருக்குமா. படிக்கிறது, சிந்திக்கிறது, வேலை பார்க்குறது எல்லாமே ஜீனியஸ்க்கான சயின்ஸ் அப்படின்னு சொல்லலாம் நைட்டில். நான் சொன்ன மீதி நாலு சயின்ஸ்க்குமே ரீசன் இருந்துச்சு பின்னாடி. பட் இந்த நைட் அவுல் சயின்ஸ்க்கு மட்டும் ரீசனே கிடையாது. நீங்கள் நைட்டில் ரொம்பவே சுறுசுறுப்பாக இருக்கீங்க, ஃபோக்கஸ்டாக இருக்கீங்க, ஏதாவது க்ரியேட்டிவாக யோசிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அப்போ தெரிஞ்சுக்கோங்க நீங்கள் ஒரு பிறவி ஜீனியஸ் அப்படின்னு. ஸோ இப்போ நாம பார்த்த ஐந்து சயின்ஸில் எதெல்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம அறம் யாதெனில் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.